வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் குழந்தை கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாங்களா? கண்டிப்பாக எல்லாருக்கும் கனவுகள் வரும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை கனவுல வந்தால் நல்லதா கெட்டதான்னு கூட நிறைய பேர் கேட்பீங்க. அதையும் தெளிவாக அந்த பதிவில் சொல்கிறேங்க. கனவின் மூலமாக எது வெளிப்பட்டாலும் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். கனவுல தோன்றியது இருக்கும், இதுதான் நடக்க போகுது அப்படின்றது யூகிக்கக்கூடிய ஒரு திறமை நம்மக்கிட்ட இருக்கும். கனவுல வந்த விஷயத்தை நமக்கு மறைமுகமாக வெளிக்காட்டுற ஒரு விஷயம், ஏதாவது உனக்கு இது நடக்க போகுது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, இதெல்லாம் நடக்க போகுது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்கலாம். அது கை குழந்தையா இருக்கலாம், ஒரு வயசு குழந்தையா இருக்கலாம், ஒரு 5 வயசுக்குள்ள இருக்க மாதிரி பசங்க இல்லை ஒரு 3 வயசுல இருக்க மாதிரி கை குழந்தைங்க கனவுல வராங்க அப்படின்றப்போ ஸோ நம்ம ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும், சரிங்களா? முக்கியமாக குழந்தை கனவுல வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. யாராச்சும் குழந்தை கனவுல வந்து அவங்களுக்கு கெட்டதுன்னு சொன்னாலும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. குழந்தைங்க வந்து தெய்வத்தோட மறு உருவமாக பார்க்கப்படுறாங்க. அவங்களுக்கு நல்லது தெரியாது, கெட்டது தெரியாது, பொறாமை வஞ்சனம் எதுவுமே தெரியாது. அதனால குழந்தைங்க கனவுல வர்றது ரொம்ப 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 நல்லது. அது மாதிரி கனவு உங்களுக்கு வருதுன்றப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப கடவுளை ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குழந்தையாக கருதப்படுவீங்க. அதே மாதிரி ஏராளமான நன்மைகள் உங்களை தேடி ஒன்று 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 வந்துட்டு இருக்கும். முதல்ல குழந்தை கனவில் வந்தாங்கன்னா உங்களுடைய வரவுகள், அதாவது பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களை தேடி வரும். அதே மாதிரி வேலை இல்லாமல் சில பேர் இருக்கீங்க, அந்த டைமில் உங்களுக்கு குழந்தை கனவுல வராங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதுவே நீங்கள் ரொம்ப உடம்பு சரியில்லாத டைமில் உங்களுக்கு கனவுல குழந்தை வராங்க அப்படின்றப்போ அந்த குழந்தை வரப்போ உங்களுக்கு அந்த நோய் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக சரியாகும். அதே குழந்தை வந்து கனவுல வந்த அப்புறம் இல்லை வீட்டில் இருந்து ஏதோ ஒரு பொருட்கள் வந்து குழந்தைக்கு நீங்கள் வாங்கி தரா மாதிரியோ இந்த மாதிரி விஷயங்கள் குழந்தைய நீங்கள் தூக்குற மாதிரி கனவுல வந்ததுன்னா உங்களை தேடி மிகப்பெரிய லக்கான விஷயம் உங்களை தேடி வரப்போது, அதிர்ஷ்டம் சொல்லுவாங்களா, அது மாதிரி விஷயங்கள் ஒன்று ஒன்றா உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். குழந்தை கனவுல வந்தாவே நீங்கள் நல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்றப்ப அந்த இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குழந்தை கனவில் வந்தாவே வீடு கட்டுற ஒரு பிளான் வச்சிருக்கீங்கன்றப்ப நல்ல சூப்பரான ஒரு வீடு சீக்கிரமாக கட்ட போறீங்க, அதற்கான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல, அதை நினச்சி நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, நல்லா வியாபாரம் பண்ணால் போக மாட்டேங்குது, மாதிரி கஷ்டத்தில் இருக்கீங்கன்றப்ப குழந்தை கனவில் வந்தால் இந்த லாபம்லாம் அதிகரிக்கும், ஊதியம்லாம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் எப்போதுமே கஷ்டத்தை மட்டும் தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு கனவுல குழந்தை வந்தாங்கன்னா சந்தோஷம் மட்டுமே வரும். அடுத்து நம்ம உறங்கும் போது குழந்தை கனவுல அழறா மாதிரி மட்டும் கனவில் வரவே கூடாது, அது பிரச்சனையை உண்டாக்கும். குழந்தை அழறா மாதிரி கனவில் வந்தால் உங்களை தேடி நோய்கள் வரப்போகுது, உங்களை தேடி பிரச்சனைகள் வரப்போகுது, உங்களை தேடி வீண் செலவுகள் வரப்போகுது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறியை எடுத்துக்கலாம். அதனால ஒரு ஒரு கனவுகளுக்கும் ஒரு ஒரு மாதிரி பலன் இருக்கும். அதே மாதிரி கை குழந்தை வந்து நம்முடைய கை குழந்தை, அதாவது இப்போ பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தைய பார்த்துருப்பீங்க, இல்லை எதிர் வீட்டில் ஒரு குழந்தைய பார்த்துருப்பீங்க. கனவுல வந்து குழந்தை வந்து நடமாடுற மாதிரி, பேசுகிற மாதிரி, சிரிக்கிற மாதிரி, இது மாதிரி குழந்தை சம்மந்தப்பட்ட கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்றப்போ அது வந்து நல்ல மாதிரியாக வந்தால் நல்லது. ஆனால் அந்த குழந்தை அழற மாதிரியோ, கோச்சிட்டு போகிற மாதிரியோ, நீங்கள் கொடுத்த வாங்கி சாப்பிடாத மாதிரியோ அதெல்லாம் வந்தால் நல்ல கனவே கிடையாது. மோஸ்ட்லி கை குழந்தை கனவில் வந்தாவே பயங்கரமான நல்ல கனவு, சரிங்களா? குழந்தை கனவுல அழற மாதிரி வந்தால் அது கெட்ட கனவு. கை குழந்தை கனவில் வந்தால், ஆனால் ரொம்ப சின்ன பச்சிளம் குழந்தை கனவுல வராங்கன்றப்போ அது கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் உங்களுக்கு போகுன்றதுக்காக கூட சொல்லுவோம். குழந்தைங்க கனவுல விளையாடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு நல்ல கனவு.
மென்மேலும் பொன் பொருளாக சேரும், தனவரவு ஏற்படும், திருப்தி அடைவீங்க, செய்யும் தொழில் லாபம் அதிகரிக்கும், ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதாவது இந்த மாதிரி கனவுகள்லாம் ரொம்ப கஷ்டமான காலத்தில் உங்களுக்கு வருதுன்றப்போ இனி நல்லது மட்டுமே நடக்க போகுதுன்றதை தெரியப்படுத்துறதுக்காக கூட வரலாம். இதே நீங்கள் கனவுல குழந்தைய போட்டு அடிக்கிற மாதிரி கனவு வந்து அது ரொம்ப கெட்ட கனவு, ரொம்ப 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 கெட்ட கனவு. உங்கள் வேலையை நீங்கள் ஏதோ கெட்டது உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு குழந்தை பிறக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்கீங்கன்றப்போ அதில் லாபம்லாம் அதிகரிக்கும். அதனால் ஒரு ஒரு கனவுகளுக்கும் ஒரு ஒரு மாதிரி பலன் இல்லையா? இப்போ நான் குழந்தை கனவுகள் வந்தாவே என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கிடையாது, கனவு சாஸ்திரப்படி ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல கனவு, சரிங்களா? அதனால் குழந்தை கனவுல வந்தால் நீங்கள் பயப்படாதீங்க. குழந்தைய நீங்கள் அடிக்கிற மாதிரியோ, கிள்ற மாதிரியோ, குழந்தை உங்களை பார்த்து ஓடுற மாதிரியோ, குழந்தை இறந்து போகிற மாதிரியோ, குழந்தை உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் படுத்துருக்கிற மாதிரியோ, குழந்தை நீங்கள் சாப்பாடு ஊட்டினா சாப்பிடாம இருக்க மாதிரி, குழந்தைங்க வான்னு தூக்குறதுக்கு கூப்பிடுறீங்க ஆனால் குழந்தை உங்ககிட்டயே வராத மாதிரி இருக்குன்றப்போ இந்த மாதிரி கனவுகள் வந்து அது ஏதோ உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். மற்றபடி குழந்தை கனவுகள் வந்தாவே உங்களை தேடி பொன் பொருள் அதிர்ஷ்டம் 16 செல்வங்களும் சேரும். இன்னும் குழந்தை பேர் தள்ளி போகிறவங்களுக்கு அந்த கனவு வந்துச்சுன்றப்ப சீக்கிரமாக குழந்தை பேர் கிடைக்கும். திருமண பாக்கியம் தள்ளி போகிறவங்களுக்கு ஏதோ பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கீங்க, மாப்பிள்ளை பார்த்து வந்துட்டு இருக்கீங்க, அந்த டைமில் இந்த மாதிரி குழந்தை கனவுல வராங்கன்றப்போ சீக்கிரமாக அந்த வரன் வந்து உங்களுக்கு கூடி வரும், சரிங்களா? ஒரு ஒரு கனவுகளும் ஒரு ஒரு மாதிரி பலன்களை கொடுக்கும். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம சேனலில் வந்து கனவுகளுக்கான பலன்களை சொல்கிறோம் இல்லைங்களா? ஒரு சிஸ்டர் வந்து அக்கா கோவிலுக்கு உள்ளார செல்லும்போது யாரையோ பார்த்து நான் மறைஞ்சு போகிற மாதிரி ஒரு கனவு வந்தது அப்படின்னு சொல்கிறீங்க. கோவிலில் போனாவே நல்லது தான். நீங்கள் அதில் யாரையோ பார்த்து மறையிறதோ, ஒரு சாமி கூட வந்திருப்பாங்க, சாமி நேரடியாக பார்க்குறது கூட பயந்துன்னு ஒரு சில பேர் மறைவாங்க. கோவிலுக்குள்ளே போகிறதே ஒரு அதிர்ஷ்டகரமான கனவு தான். இது ஒரு கெட்ட கனவு கிடையாது, நல்ல கனவு தான், நீங்கள் பயப்பட வேணாம். கோபி முத்து அவங்க கேட்டிருக்காங்க. ரெண்டாவது ஒருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றப்போ, எனக்கும் நிறைய அடிக்கடி அதுவும் வெள்ளிக்கிழமை அமாவாசை டைமில் நல்லா கனவுகள் வருது. வாழ்க்கையில் மறக்கவே முடியாத சோகமான சம்பவங்கள் நடந்து நான் அழுற கனவுகளும் வந்திருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி சில கனவுகள் எப்போவுமே எனக்கு ஞாபகம் இருக்காது, ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, அதனால் கனவை பற்றி நான் நம்புறேன்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக கனவு நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். கனவு நீங்கள் கனவன் மூலியமாக நீங்கள் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதனால் கனவுன்றது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா? ஒருத்தவங்க வந்து அவங்க கணவர் வந்து இறந்துட்டாராம். அவங்க வந்து அந்த கணவர் கூட கனவுல குலதெய்வத்தை சேர்ந்து பார்த்துருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா உங்கள் கணவர் வந்து குலதெய்வத்து கூட போய் சேர்ந்துட்டாருன்னு அர்த்தம், அவர் தெய்வமாக ஆகிட்டாருன்னு அர்த்தம். இது ஒரு நல்ல கனவு. முக்கால் கிணறு நிரம்பி தண்ணி இருக்குது, கோவில் கிணறு நான் பார்க்குறேன், அதுக்கு என்ன அர்த்தம்னா ரொம்ப ரொம்ப நல்ல கனவு. இந்த மாதிரி கோவில் கனவு கண்டிப்பாக யாருக்குமே வரவே வராது. தெய்வ சக்தி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த கனவுகள் வரும், சரிங்களா? இன்னும் உங்களுக்கு ஏதாச்சும் கனவுகள் சந்தர்ப்பமான குழப்பங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கான பதிவு நான் இடுறேன். நன்றி சகோதர சகோதரிகளே.